Hello friends, Assalamualaikum. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்குள்ள டாபிக்கு போறதுக்கு முன்னாடி நான் என்னை பத்தி நான் சொல்லிடுறேன். என் பேர் வந்து jacima. நான் வந்து ஊர்ல தான் பிறந்து இங்க மலேசியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது. நான் வந்து இப்போ வந்து ஒரு மலேசியன். ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா வந்து நான் ஊர்லேருந்து வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணது ஒரு பிஸ்னஸ் மேனு. ஸோ எனக்கு வந்து எப்போதும் வந்து பிஸ்னஸ் மேல வந்து எப்போதுமே ஒரு ஆர்வம். அதனால வந்து நான் இன்னைக்குள்ள டாபிக் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடா, அதாவது நம்ம பிஸ்னஸ் செய்யணும்னா நம்ம எப்படி எப்படிலாம் நம்மள நம்ம பக்குவப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு பேசலாம்னு இருந்தேன். அப்புறம் பார்க்கும்போது இது பிஸ்னஸ்க்காக மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து இது பொதுவான டாபிக்கா இருக்கிறதுனால இது வந்து எல்லாருக்குமே பிஸ்னஸ் பீப்புளுக்காக மட்டும் இல்லை, நம்மள நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நம்மள வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்றேன். நான் வந்து ரெண்டு மாதிரி பிஸ்னஸ் செய்யறேன். ரெண்டுமே வந்து ஆன்லைன் தான். ஒன்று வந்து skin care, herbal skin care. அதாவது வந்து நம்ம ஸ்கிராச்லேருந்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ நான் வந்து ஷாம்பு செய்யறேன். வெந்தயம், சோப் நட்டு, அப்புறம் சீயக்காய், அப்புறம் தண்டிக்காய் தோல், மருதனி மருதனியோட பவுடர் அதெல்லாம் போட்டு இன்னைக்கு நான் ஷாம்பு செய்யறேன். இந்த மாதிரி வந்து ஃபுல்லா, அதாவது ஸ்கிராச்லேருந்து ஸ்கின் கேர் செய்யறேன். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து ஒரு அபாயா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். துபாயிலேருந்து வந்து இம்போர்ட் பண்ணி நம்மளே வந்து டிசைன் கொடுத்து இம்போர்ட் பண்ணி துபாயிலேருந்து ஒரு அபாயா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ரெட் கலர் தண்ணி போத்தல் எதுக்கு இங்க வச்சிருக்கேன்னா வந்து இந்த ஏரியால நிறைய பூனை வரும். பக்கத்து வீட்டு பூனை எல்லாம் இங்கே தான் வந்து நம்ம கொல்லையில தான் வந்து உட்காந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரெட் கலர்ல வந்து தண்ணி வந்து கலந்து வச்சோம்னா அந்த பூனை இங்க வராது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்காக தான் வந்து இந்த வந்து ரெட் கலர்ல வந்து தண்ணி ஊற்றி இங்க வச்சிருக்கேன். பிள்ளைங்க வந்து அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது வந்து டேப் சாரி கேப்ல வந்து நான் வந்து சீல் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம லைஃப் என்னடா இப்படி சுவாரஸ்யம் இல்லாமல் இப்படியே போய்கிட்டே இருக்கு, நம்ம இப்படியே தான் இந்த லைஃப் இப்படியே தான் போயிடுமோ அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இது ரெண்டு விஷயத்தையும் நம்மள அடுத்த கட்டத்துக்கு நம்மளுக்கு எடுத்துட்டு போறதுக்கு நம்ம ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தேவை. ஒன்று வந்து டைம் மேனேஜ்மெண்ட், இன்னொன்று வந்து செல்ஃப் டிசிப்ளின். நம்ம மட்டும் தனியா எங்கேயாவது போற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம்? காலையிலே எழுந்திரிச்சு சமையல் வேலையை முடிச்சுட்டு வீடை சுத்தம் பண்ணி துணி எல்லாத்தையும் துவைச்சிட்டு மற்ற வீட்டுல என்னென்ன சில்லற வேலை இருக்கோ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நம்மளும் ஃப்ரெஷ் ஆகி அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம எப்ப கிளம்பணுமோ அந்த நேரத்துக்குள்ள நம்ம கரெக்டா கிளம்பிடுவோம். ஆனா அதுவே வந்து நம்மளுக்கு வந்து எங்கேயும் போற வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாள் ஃபுல்லா வீட்டுலதான் இருக்கோம்னா இந்த டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ல செஞ்ச வேலையை அன்னைக்கு ஃபுல்லா செஞ்சுக்கிட்டே இருப்போம். யோசனை பண்ணி பார்த்திருக்கீங்களா? இப்ப நான் சொல்ல போறது நீங்க புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்ல ஹோம் மேக்கர் ரெண்டு பேருக்குமே தான். இப்ப நம்ம வீடு வந்து மேனேஜ் பண்றதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பா வந்து ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் தேவை, ஒரு ஹெல்ப்பர் தேவை. ஸோ அந்த ஹெல்பிங் ஹேண்ட் இருக்கும்போது நம்ம வந்து வீடு வந்து நம்ம ஈஸியா மேனேஜ் பண்ணலாம். ஆனா அந்த ஹெல்பிங் ஹேண்ட் இல்லாதப்ப வீடை நம்மளால மேனேஜ் பண்ற முடியிற அளவுக்கு தான் நம்ம வீடை நம்மளால கண்ட்ரோலா நம்ம வச்சுக்க முடியும். எப்படின்னா வந்து ஆள் இல்லைன்னா நம்மளால வீடை வந்து டேக் கேர் பண்ணவே முடியாது, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து தலையில கை வச்சுட்டு உட்கார சூழ்நிலை எப்போதும் வரவே கூடாது. இப்ப பாருங்க, எனக்கு வந்து இன்னைக்கு வந்து ஹெல்ப்பர் வரேன்னு சொன்னாங்க, ஆனா அவங்களால வர முடியல. எனக்கு வந்து நாளைக்கு வந்து இன்னைக்கு சாயங்காலம் அபாயா பாக்குறதுக்கு கஸ்டமர் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
நைட்டு வந்து நான் வந்து நாளைக்குள்ள ஹெர்பல் ஸ்கின் கேர் நான் வந்து பேக் பண்ணணும். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இது வந்து போன வாரம் உங்களுக்கு ரோஸ் செடி காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த ரோஸ் வந்து வெட்டி விட்டேன் இல்லையா, இப்ப பாருங்க நிறைய வந்து முக்கு வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஹெல்பிங் ஹேண்ட். ஏன்னா எனக்கு வந்து பார்ட் டைமாக தான் எனக்கு வருவாங்க, நான் ஃபுல் டைம் வந்து வீட்டில் வந்து இன்ஹவுஸ் வந்து ஹெல்ப்பர் நான் வைக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால வந்து நம்மளால நம்ம வீடு வந்து எனி டைம் நம்மளால மேனேஜ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் நம்ம உருவாக்கி வச்சுக்கணும். ஆள் இல்லைன்னா என்னால செய்யவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த சூழ்நிலை வந்து நம்ம எப்போதும் அந்த மாதிரி வச்சுக்கவே கூடாது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும். இப்ப மட்டும் என்ன நம்ம நம்ம வேலையை நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம் நீங்க நினைக்கிறீங்க, அப்படி இல்லைங்க. சின்ன வேலையா இருந்தாலும் சரி, இது பெரிய வேலையா இருந்தாலும் சரி, நம்ம வேலையை நம்ம பார்க்கும்போது நாளை நாளடைவில் அது என்ன ஆகும்னா வந்து நம்மளுக்காக யாரும் இந்த வேலையை பார்க்க மாட்டாங்க, நம்ம தான் பார்க்கணும். அதாவது இந்த வேலையை ஒத்தி போடக்கூடாது, நம்ம தான் பார்க்கணும். அந்த மனப்போக்கம் நம்மளுக்கு ஏற்பட்டுரும். அப்படி ஏற்படும் போது நம்ம என்ன செய்வோம், நம்ம வேலையை வந்து நம்ம வந்து உடனே முடிச்சிருவோம். அப்புறம் ஒத்தி போடுற வேலை அப்புறம் செய்யலாம் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து செய்ய மாட்டோம். இது வந்து ஒரு பிசினஸ் பீப்புளுக்கு உள்ள ஒரு குட் குவாலிட்டிங்க இது. நீங்க வந்து ஃபியூச்சர்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கா? அந்த பிஸ்னஸ் பீப்புளுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் இது. நீங்க வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா தேவை. அதுவும் வந்து நீங்க வந்து ஆன்லைன்ல செய்ற செய்யறீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து பேசி பழகுங்க. அதுக்கு வந்து நீங்க யாரை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வீட்டு மனுஷா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, வெளி மனுஷா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நல்லா பேசி பழகிக்கோங்க. ஏன்னா இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் தான் வந்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நம்ம என்னதான் டிசிப்ளின், டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் கூட சில சமயங்கள் வந்து நமக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். இப்போ பாருங்களேன், வீட்டில் வந்து நான் வந்து நலுங்குமா வந்து நான் கஸ்டமருக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பணும். சாமான் எல்லாம் கழுவுன சாமான் எல்லாம் அப்படியே போட்டது போட்டபடியே இருக்குது. இப்போ ஹஸ்பண்ட் வந்து வெளியில வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. திடீர்னு வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம வந்து டைம் வந்து கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இப்படி தான் எடுப்பேன் பிடிப்பேன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம கடையாக இருந்தால் கூட நம்ம வந்து ஸ்டாஃப் வந்து பார்த்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் இது வந்து நம்மளே செய்யறதுனால நம்ம வந்து இதுக்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஃப்ளெக்சிபிளாக பேலன்ஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். இன்னைக்கு வந்து சமையல் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். அதாவது சாம்பார் வச்சா எப்படி பார்த்தாலும் காய்கறிலாம் போட்டு ஒரு சட்டி நிறைய சாம்பார் வந்துடும். சாம்பார் இப்போ மறுநாள் வச்சு சாப்பிட்டா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? அதனால சாம்பார் வந்து பேலன்ஸ்லாம் வச்சா ஃப்ரிட்ஜில் வைக்க முடிஞ்ச வரைக்கும் வந்து பாக்கி கொஞ்சம் இருந்தால் கூட அப்படியே கொட்டிடுறது. அதனால வந்து இன்னைக்கு வந்து கொத்து பருப்பான வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவரம் பருப்பை ஊற போட்டு அதுல வந்து தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு குக்கர்ல கொஞ்சம் மஞ்சள் தூள், எண்ணெய் ஊற்றி குக்கர்ல வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொத்து பருப்பானா அதுலேயே முட்டை உடச்சி ஊற்றி அப்படியே பெரட்டின மாதிரி கொஞ்சமாக வச்சு எடுத்துடலாம். சாம்பார்னா நிறையா வைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து கொத்து பருப்பானா அதுலேயே முட்டை உடச்சி ஊற்றிடுவோம். அப்புறம் வந்து இந்த குக் வித் கோமாளியில வந்து இந்த மாங்காய் சம்மந்தி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு சொல்லி காமிச்சாங்க. அது பழைய எபிசோடுன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால மாங்காய் சம்மந்தி, அதாவது கேரளா பக்கம் சம்மந்தின்னு சொல்றாங்க, நம்ம வந்து துவையல்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது இந்த சாக்லேட்லாம் வந்து நான் நேற்று நான் வாங்கிட்டு வந்தேன். ஷாம்பு வந்து பாருங்களேன், நம்ம நேற்று செஞ்சோம் இல்லையா, நேற்று வந்து இன்னைக்கு வந்து அது நல்லா செட்டில் டவுன் ஆயிடுச்சு. அது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அதை வந்து பேக் பண்ண சமையல் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அதை வந்து பேக் பண்ணணும். இந்த கொத்து பருப்பு சாரி இந்த கொத்து பருப்பு ஆனத்துக்கு வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து நெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் எண்ணெய் ரெண்டுமே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கருவிடம் கருவிடம் உங்களுக்கு இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கிட்டா கூட போதும். ஒரு துண்டு பட்டை சில பேர் சேர்ப்பாங்க, நான் சேர்க்கல. கருவிடம் ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்து நான் வந்து பருப்பை வந்து நான் மசிக்கல. இந்த மாதிரி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் கருகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு வந்து பருப்பை எடுத்து வந்து கொட்டிடுங்க. நான் வந்து பருப்பு வந்து மசிச்சு கொட்டணும். நான் வந்து வீடியோ எடுக்கிற ஒரு இதுல வந்து நான் வந்து பருப்பை வந்து மசிக்க மறந்துட்டேன். பசு பருப்பு வந்து நல்லா மசிச்சு வந்து கொட்டிட்டேன். இதுக்கு வந்து மசாலா தூளுன்னு பார்த்தா வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து இறைச்சி மசாலா தூள் மட்டும் போட்டா போதும். பக்கத்துல வந்து எனக்கு வந்து பீன்ஸு காலிஃப்ளவர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதை மட்டும் போட்டு இன்னைக்கு ஒரு பொரியல் மாதிரி பண்ணிட்டு இந்த கொத்து கொத்து பருப்பு பணத்தில் தான் முட்டை உடச்சி ஊற்றுறோம் இல்லையா? ஸோ இந்த முட்டை அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல், இதுதான் வந்து எங்களோட லஞ்ச் இன்னைக்கு. இப்போ நான் அவங்களோட ஷேர் பண்ண விஷயம் எல்லாம் வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன். இது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து இது மாறுபடலாம். சில பேர் ஃபேமிலியில வந்து வேற மாதிரி இருக்கும், ஒரு ஒருத்தவங்க ஃபேமிலியில ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? எல்லாரோட ஃபேமிலிலையும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. சில பேர் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கும். அதனால இதுதான் இப்படிதான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்கவுங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன ஐடியா ஒரு டிப்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதை மாற்றி அமைச்சிக்கலாம். பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு மசாலா தூள்லாம் வந்து கொஞ்சம் வாடை போனதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அழகாக மூடி போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்டீம்லேயே வந்து முட்டை வந்து அழகாக வந்து வெந்துடும். ஸோ வந்து கலக்கி விட வேண்டிய தேவைலாம் இல்லை. நம்ம கொஞ்சோண்டு செய்யும்போது இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்து பருப்பு ஆனத்துக்கு வந்து மாங்காய் துவையல் இல்லைன்னா மாங்காய் சம்மந்தி வந்து செம சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய். ஸோ வந்து உரப்புக்கு தகுந்த மாதிரி உங்கள் பச்சை மிளகா நீங்கள் வந்து கூட குறைச்சி போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டிய தேவையில்லை. வெங்காயத்துலேயே மாங்காய் மாங்காயில் உள்ள தண்ணியே போதும். அழகாக வந்து பிளான் பண்ணி எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு துவையல் வந்து ரெடி. ஓ சாரி, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து மாங்காய் வந்து தோல் சீவி போட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள மாங்காய் வந்து தோல் அவ்வளோ மொத்தமாக இருக்கும். அதனால நான் வந்து தோல் சீவி போட்டேன். உங்களுக்கு வந்து மெலிசான வந்து தோல் உள்ள மாங்காய் கிடச்சிச்சின்னா நீங்கள் அப்படியே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே வந்து வெட்டி போட்டுக்கலாம். அந்த துவையல் வந்து இன்னும் நல்லா க்ரீனிஷாக இன்னும் பார்க்க நல்லா இருக்கும். ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் பேக்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்தடுத்து மற்ற வேலையை கண்டினியூ பண்ணணும். நேற்று ஈவினிங் வந்து வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? வெளியில் போயிட்டு டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். அதனால வீட்டுக்கு வரும்போதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததோட வந்து இஷா தொழுது முடிச்சுட்டு அதோட தூங்க போயாச்சு. வேறு எந்த வேலையுமே பார்க்க முடியல. பேக் பண்ணுறது எல்லாமே, கஸ்டமருக்கு பேக் பண்ணுறது எல்லாமே வந்து இன்னைக்கு காலையில தான் வந்து நான் செஞ்சேன். எங்கள் அம்மா வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அதில் இது ஒரு விஷயம், இந்த விஷயமும் ஒன்று. அதாவது என்னன்னா வந்து வீடு வந்து சுத்தமாக இருக்கணும்னா நம்ம வந்து டக்குன்னு உட்கார முடியாது, நம்ம உட்காந்துருந்தா வீடு சுத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்னமோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் இல்லை, நூற்றுக்கு இரநூறு பெர்சன்ட் உண்மை.
இந்த பேக் வந்து ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இந்த பேக் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட நெய்பர் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து கை வேலைப்பாடு உள்ள பேக் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த பேக் வந்து ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? நம்ம வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து குரான் தர்ஜுமா கிளாஸ்க்கு போறோம் இல்லையா? எப்போதும் குரான் வந்து அந்த பர்பிள் கலர் பேக்ல தான் வச்சிருப்பேன். சரி, இந்த பேக்ல வந்து வச்சுக்கலாம், ஏன்னா அது ரொம்ப அழகா இருக்கு இந்த பேக். இது வந்து உடனே யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே வேணா உடனே யூஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து குரான் அப்புறம் வந்து பென் அந்த அதோட என்ன புக் எல்லாமே வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த vlog வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த vlog வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து அதை விட்டுருங்க. ஏன்னா உங்க உங்களுக்கு ஒரு சில இன்னும் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ், இன்னும் நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்களா இருப்பீங்க. ஸோ அவங்களோட அட்வைஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதையே நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த vlog வந்து வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது வந்து தப்பாக சொல்லியிருந்தா அதை அப்படியே மறந்துட்டு நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. மீண்டும் இன்னொரு vlogகில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை ஜஸக்கல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.